ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பர் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் நம்ம பார்க்க போகிறோம். SIP. எஸ்ஐபினா என்ன, அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இதனால் என்னென்ன பலன்கள், இதை பற்றிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணி எங்ககிட்ட டவுட்ஸ் கேட்குறீங்க. இதை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு ஷேர் பண்ணணும். இது உங்களுக்கு நிறைய அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி நீங்கள் நிறைய சேமிக்கிறதுக்கு உதவும், உங்கள் ஃப்யூச்சரும் செக்யூர் ஆகும். நான் என்னென்ன வகையில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டில் SIP பண்ணுறேன், இதை பற்றிலாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். இதை பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க, எஸ்ஐபினா என்னென்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். எஸ்ஐபினா என்ன? எஸ்ஐபினா Systematic Investment Plan. அப்படின்னா என்னென்னா, ரெகுலராக யூனிஃபார்மாக மந்த்லி ரொம்ப டிசிப்ளின்டாக சேமிப்பு செய்கிறது. எதில் வேணால் சேமிக்கலாம். நீங்கள் வந்து ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு சொல்லி பேங்க்ஸில் இருக்கு இல்லையா, அதுலேயும் போய் நீங்கள் மாதம் மாதம் கட்டுறீங்கல்ல, அதுக்கு பேரும் SIP தான். மாதம் மாதம் சேமிக்கிற தொகை தான் SIP. நமக்கு கிடைக்கிற 50 ரூபாயிலேருந்து கூட SIP ஸ்டார்ட் பண்ணலாம். SIP பெரும்பாலும் ரெண்டு விதமாக நம்ம வந்து பிரிக்கலாம். ஒன்று வந்து ரிஸ்க் இல்லாத சேமிப்பு, இன்னொன்று ரிஸ்க் இருக்கிற சேமிப்பு. ரிஸ்க் இல்லாத சேமிப்புனா பேங்க்ல போய் நம்ம மாதம் கட்டுற recurring deposit, PPF, public provident fund,
Debt mutual funds, liquid funds,
FD, இதிலெல்லாம் கூட SIP பண்ணலாம். இதெல்லாம் சேஃப்டியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு. இதில் நீங்கள் போடுற பணம் வந்து குறையாது. நீங்கள் போடுற பணத்துக்கு வட்டி போட்டு ஏற தான் செய்யுமே தவிர குறையாது. இதெல்லாம் சேஃப்டியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இந்த மாதிரி சேஃப்டியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும் SIP பண்ணலாம். சில ரிஸ்க் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது, அதுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ரிஸ்க் இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி. ஸோ நீங்கள் ஈக்விட்டிலையும் SIP பண்ணலாம். ஸோ சேஃப்டியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயும் SIP பண்ணலாம். ரிஸ்க் இருக்குது ஆனால் கொஞ்சம் அதிகமான ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய இந்த மாதிரி ஈக்விட்டிலையும் SIP பண்ணலாம். இப்போது எஸ்ஐபினா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. சிஸ்டமேட்டிக்காக மாதம் 1ஆம் தேதி காசு போகணும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து காசு எடுத்துக்கணும், மாதம் 1ஆம் தேதி எனக்கு சம்பளம் வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக காசு வந்து இன்வெஸ்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சில ரூல் செட் பண்ணுறீங்க இல்லையா, அதுதான் வந்து எஸ்ஐபியில் இம்பார்ட்டன்ட் பார்ட். ஓகே, எஸ்ஐபினா என்னென்னு பார்த்தாச்சு. சிஸ்டமேட்டிக்காக சேர்க்கறது தான் SIP. இது ஒரு ஏதோ கஷ்டமான வேர்டு, புரியாத வேர்டுன்னு நினச்சிக்காதீங்க. நம்ம இத்தனை வருஷமாக நம்ம பேரண்ட்ஸ் பண்ணது தான். நம்ம வீட்டு பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, காசு இருக்கும்போது மாதம் சம்பளம் வந்தால் ஒரு சீட்டு கட்டுறது, ஒரு தங்கம் 1 கிராம் வாங்குறது, 2 கிராம் வாங்குறது, இந்த மாதிரி செய்கிறாங்க இல்லையா. இதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக செய்கிறாங்க. பணம் கிடைக்கும் போது அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. அதை செலவு பண்ணிட்டு போகலாம், ஆனால் அப்படி செய்யாமல் சேமித்து வைக்கிறாங்க இல்லையா. இதுதான் SIP. பேசிக்காக சொல்லணும்னா இதுதான் SIP. நான் வந்து ஜூன் எண்டில் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஜூலை மந்த்லேருந்து நான் பண்ண போகிற SIP என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டு பண்ண போகிற SIP recurring deposit. Recurring deposit வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். என்கிட்ட சேலரி அக்கௌண்ட் இல்லாமல் இன்னொரு அக்கௌண்ட் இருக்குது. அந்த அக்கௌண்ட்லேருந்து மணி டிடக்ட் ஆகிற மாதிரி ஒரு ரெக்கரிங் டெபாசிட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு SIP. அடுத்த SIP நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பிபிஎஃப்ங்க. பிபிஎஃபோட அக்கௌண்ட் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. பிபிஎஃப்னா என்னென்ன டீட்டெயிலாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள்.
ரெண்டு இல்லாமல் நான் மூணாவதாக செலக்ட் பண்ணியிருக்கிறது கார்ப்பரேட் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி டெட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்.
இது வரைக்கும் நான் லிஸ்ட் பண்ணது எல்லாமே சேஃபான டெபாசிட்ஸ் தான். அடுத்தது நான் பார்க்க போகிறது ரிஸ்க் இருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்.
ஜெரோதா புரோக்கரோட காயின்கிற ஆப் இருக்குது. அது மூலமாக மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நான் SIP start பண்ண போகிறேங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நான் என்னென்ன வாங்க போகிறேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களோட ரிஸ்க் கெப்பாசிட்டி அப்புறம் ரிசர்ச் எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நியாயம் இது கரெக்டானதுன்னு பட்டு தான் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணலாம். காயின் ஆப்போட ஃபண்ட்ஸ் நான் சூஸ் பண்ணியிருக்கிற ஃபண்ட்ஸ்லாம் நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இதில் இருக்க ஃபண்ட்ஸ் பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுமாங்கிற டெசிஷன் நீங்கள் தான் எடுக்கணுங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு டிசைட் பண்ணக்கூடாது. எது கரெக்டுங்கிறது நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கணும். நான் வந்து நிறைய லேர்ன் பண்ணி தான் இந்த ஃபண்ட்ஸ்லாம் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுக்கு பிஹைண்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. நான் இதை சூஸ் பண்ணிக்கிறதுக்கு பிஹைண்ட் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து நிஃப்டி 50யோட ஈக்குவல் வெயிட் ஃபண்டை சூஸ் பண்ணியிருக்கேன். நான் செய்ய போகிற ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நிஃப்டியில் இருக்க டாப் 50 கம்பெனிஸ்க்கு ஈக்குவலாக போகணும், இன்வெஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறனால இந்த ஃபண்டை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, சில பேர் சொல்லுவாங்க கம்பெனியோட வெயிட்டை பொறுத்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும், கம்பெனியோட மார்க்கெட் கேப்பை பொறுத்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நான் அதுக்கு மாறுபடுறேங்க. பட் நான் என்ன பிலீவ் பண்ணுறேன்னா, இந்தியன் எக்கானமிங்கிறது ஒரு க்ரோயிங் எக்கானமி. இதில் இருக்க எல்லா கம்பெனிஸுமே இன்னும் பல மடங்கு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோட பணம் எல்லா கம்பெனிக்கும் ஈக்குவலாக டெபாசிட் ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ரிஸ்க் இருக்குன்னு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொன்னேன். அதனால எப்போவுமே மியூச்சுவல் ஃபண்டோடைய ரிட்டர்ன்ஸை ஒரு 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இன்னைக்கு போட்டுட்டு அடுத்த வருஷம் நான் எடுக்க போகிறேன்னா மியூச்சுவல் ஃபண்டு உங்களுக்கு கிடையாது. மியூச்சுவல் ஃபண்டு நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. அதனால் 5 வருஷத்துலேருந்து 10 வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண முடியும்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நான் சூஸ் பண்ணியிருக்கிற ஃபண்ட்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுலேருந்து எது நல்லது கெட்டதுங்கிறத ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது சூஸ் பண்ணுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் இருக்க ஃபண்ட்ஸ் வந்து நான் ஏதாவது கரெக்டாக பண்ணியிருக்கேன் இல்லை தப்பாக பண்ணியிருக்கேன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சூஸ் பண்ணியிருக்கிற ஃபண்ட் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா, நிஃப்டி 50 ஈக்குவல் வெயிட் ஃபண்டு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 50ன்னு சொல்லுவாங்க. அதாவது டாப் 50 கம்பெனிஸ்க்கு அடுத்தபடியாக இருக்கிற 50 கம்பெனிஸ், நெக்ஸ்ட் 50ன்னு சொல்கிற அந்த கம்பெனியோட ஃபண்டு. அதுக்கப்புறம் மிட் கேப் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மிட் கேப்பில் 150 கம்பெனி இருக்குது. அதில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி மிட் கேப் ஃபண்ட் ஒன்று சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்மால் கேப் ஃபண்ட் ஒன்று சூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்மால் கேப்னா கடைசியில் இருக்கிற நிஃப்டி 50யில் கடைசியில் இருக்கிற 250 கம்பெனி, அதில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்ட்ஸ். நான் சூஸ் பண்ணியிருக்கிறது மைக்ரோ கேப்னு சொல்கிற கடைசி 250 கம்பெனி, ஸ்மால் கேப்புக்கும் கீழே இருக்கிற கம்பெனி. அதில் ரிஸ்க் ரொம்ப அதிகம், அதனால் நான் நிறைய மணி அதில் போடல. இருந்தாலும் மந்த்லி 1000 2000 இந்த மாதிரி SIP பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த 5 ஃபண்ட்ஸ்லேயும் என்னோட பணம் போகிற மாதிரி SIP rule set பண்ண போகிறேன். இது இல்லாமல் நான் செய்ய போகிற மற்ற SIP என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் சைனாவோட டாப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. இந்த 2 கண்ட்ரீஸில் இருக்க டாப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ETFs இருக்குங்க. ஸோ என்னோட மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்க ஃபண்ட்ஸு. ஸோ ஜூலை மந்த்லேருந்து தான் மாதம் மாதம் நான் SIP பண்ண போகிறேன் இந்த ஃபண்ட்ஸ்லலாம்.
இதை பற்றி எல்லாரும் வெளிப்படையாக உங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா உங்களை பார்க்குறவங்களுக்கு உதவியாக இருக்கணுங்கிறதுக்காக ஷேர் பண்ணுறேன். இது வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். ரிஸ்க் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நான் பண்ண போகிற ரெண்டாவது SIP பற்றி பார்த்துட்டோம். அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். ஓகே, அடுத்தது வந்து NPS, national pension scheme. இது கவர்மெண்ட் மானிட்டர் பண்ணி நடத்துகிற ஒரு திட்டம் தான் NPS, national pension scheme. இதில் நம்ம டெபாசிட் பண்ணுற பணமும் ஸ்டாக் மார்க்கெட்டில் போகிற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். முக்கியமான ஈக்விட்டிஸில் இன்வெஸ்ட் ஆகிற மாதிரி இந்த NPSஐ நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நான் போடுற NPS மணியும் எங்கே போகுது? ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு தான் போகுது. அதான் இதையும் ரிஸ்க் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு 20லேருந்து 30 வயசு இருக்குது, நீங்கள் NPS account start பண்ணுறீங்கன்னா ஆல்மோஸ்ட் 30லேருந்து 40 வருஷம் கழிச்சு தான் அதுலேருந்து உங்களால் பணமே எடுக்க முடியும். கம்பேரிட்டிவ்லி ரிஸ்க் கம்மி தான். ஏன்னா 30லேருந்து 40 வருஷம் கழிச்சு அதை எடுக்க போகிறோம் இல்லையா? அதனால ரிஸ்க் கம்மி, நல்ல க்ரோத்தாக இருக்கும். அப்படிங்கிறதுனால எல்லாருமே NPS பண்ணுங்க, NPSஏ போதும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு, NPS பண்ணுங்க, NPS பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ரிஸ்க் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் பண்ண போகிற மூணாவது SIPயான NPS, இதை பற்றியும் பார்த்தாச்சு. உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி ஒரு ULIP policy எடுத்திருக்கேன். இப்போதைக்கு அது லாக்இன் பீரியட் இருக்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ண முடியாது. ஸோ அது முடிகிற வரைக்கும் பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். யூலிப்பில் நான் பண்ண போகிறதும் ஒரு SIP. Okay, last but not the least, கடைசியாக நான் பண்ண போகிற SIP எதுன்னு பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ். இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ்னால் ஈக்விட்டி மார்க்கெட் தான். அதில் இருக்கிற சில கம்பெனியை தேர்ந்தெடுத்து எது க்ரோத் பொட்டென்ஷியல் இருக்கும்னு நான் நினைக்கிறேனோ அந்த கம்பெனியை சூஸ் பண்ணி அதில் வந்து மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஸ்டாக்ஸாக வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது. இது வந்து என்கிட்ட பணம் இருந்தால் செய்வேன். இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தாண்டி கடைசியில் என்கிட்ட பணம் இருந்ததுன்னா இதை செய்யலான்னு இருக்கேன். ஏன்னா இதில் ரிஸ்க்கும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நிறைய டைமும் வேணுங்க. ஒவ்வொரு ஸ்டாக்கையும் சூஸ் பண்ணோன்னா நிறைய டைம் வேணும், நிறைய ரிசர்ச் பண்ணணும். என்னோடய லாஸ்ட் ஆப்ஷனாக நான் வச்சுருக்கேன். எனக்கு டைமு, அதுக்கப்புறம் இதெல்லாம் தாண்டி மணி, இது ரெண்டும் இருந்ததுன்னா இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பிக் பண்ணுவேன். நம்ம நல்ல கம்பெனியை தேர்ந்தெடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அது லாங் டேர்முக்கும் ஹோல்ட் பண்ணலாம். 10 வருஷம் வரைக்கும் கூட அந்த கம்பெனிஸை நம்ம ஹோல்ட் பண்ணலாம். இதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து ஒரு கம்பெனியை சூஸ் பண்ணுவேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் பார்த்துட்டு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.